ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் ப்ரோக்கோலி குருமா எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு வடை சட்டியில் நல்லா எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போடுங்க. அதுக்கப்புறமே கடுகு ஒரு ஸ்பூன் பொரியட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜாரில் துருவன தேங்காய், கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி, இஞ்சி, பூண்டு, கிராம்பு, சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுங்கள இந்த வதங்கின வெங்காயத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சுத்தம் செஞ்சு வச்சுருக்க இந்த ப்ரோக்கோலியை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். பாருங்கள் எப்படி வதக்குறோன்னு. இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், அதே மாதிரி காரம் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கலரிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதுகளை போட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டு ஒரு நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். ரெடி உங்களுக்காக.